Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 30ஆம் பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். ஜனித்ரி பிதாச்ச ஸ்வபுத்திர அபராதம் சகேதே ந கிம் தேவசேனாதிநாத அகஞ்சாதி பாலோ பவான் லோகதாத்தக க்ஷமஸ்வ அபராதம் சமஸ்தம் மகேஷ என்பதாக பாடல் மிகவும் அழகாக அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. ஹே தேவசேனாதிநாத, ஹே தேவசேனையின் தலைவனே, ஜனித்ரி பிதாச்ச தாயும் தந்தையும், ஸ்வபுத்திர அபராதம் தன்னுடைய குழந்தையின் தவறை, கிம் ந சகேதே பொறுத்து கொள்ள மாட்டார்களா என்ன, அகம்ச அதிபாலக நானோ மிகவும் சிறுவன், பவான் லோகதாத்தக நீ இந்த உலகிற்கே தந்தை, ஹே மகேஷ சிறந்த தலைவனே, சமஸ்தம் அபராதம் க்ஷமக்ஷ்வ மனதாலும் வாக்காலும் காயத்தாலும் எல்லா இடத்திலும் எல்லா காலத்திலும் எல்லா மக்களிடத்தும் நான் செய்த குற்றங்களையெல்லாம் மன்னிப்பாயாக என்று ஆதிசங்கரர் முருகப்பெருமானிடம் வேண்டுகிறார். தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. ஹே தேவசேனையின் தலைவனே, தாயும் தந்தையும் தன்னுடைய குழந்தையின் தவறை பொறுத்து கொள்ள மாட்டார்களா? நானோ மிகவும் சிறுவன், நீ உலகிற்கே தந்தை, சிறந்த தலைவனே, மனதாலும் வாக்காலும் காயத்தாலும் எல்லா இடத்திலும் எல்லா காலத்திலும் எல்லா மக்களிடத்தும் நான் செய்த குற்றங்களையெல்லாம் மன்னிப்பீராக. ஜனித்ரி என்றால் தாய், நம்மை தோற்றுவிப்பவள். ஜனித்ரி பிதாச்ச ஸ்வபுத்திர அபராதம் கிம் ந சகதே என்பது ஆக்ஷேபார்த்தமாகிறது. தாயும் தந்தையும் குழந்தை செய்யும் தவறை பொறுத்து கொள்ள மாட்டார்களா என்று கேட்கிறார். சாதாரணமாக தாய் தந்தையர் குழந்தைகள் செய்கின்ற தவற்றை பொறுத்து கொள்கிறார்கள். வயம் கிருதார்த்தாகா இதி அபிமன் மன்யந்தே பாலாகா என்று வேதம் கூறுகிறது. சாங்கிய யோகௌ பிருதக் பாலாகா பிரவதந்தி ந பண்டிதாகா என்று கிருஷ்ண பரமாத்மாவும் பகவத்கீதையில் கூறுகிறார். பாலாகா என்றால் பக்குவம் இல்லாதவர்கள் என்று பொருள். முட்டாள்தனமான காரியத்தை செய்து கொண்டிருந்தால் எத்தனை வயதானாலும் அவர் அதிபாலன்தான். இங்கு மன்னிப்புக்கான வேண்டுதல் கூறப்படுகிறது. தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு கிடைக்கும். இறைவன் அபார கருணாமூர்த்தி. மன்னிப்பு கேட்டல் என்பது ஒரு கர்மா. மன்னிப்பு கேட்டதற்கு பலன் கொடுக்க வேண்டியது அவரது பணி. அவர் கர்ம பல தாத்தாவாகிறார். இப்பாடலில் ஸ்ரீ ஆதிசங்கரர் உலகத்தவருக்கு மூன்று சிறந்த அறிவுரைகளை வழங்குகிறார். ஒன்று, எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கும் சர்வசக்தி படைத்தவனான இறைவனின் முன்னால் நாம் மிக மிகச் சிறிய பொருட்களாவோம். கடவுள் எப்பொழுதும் தம் அடியார்களுக்கு தந்தையைப் போல் தயை புரிவார். இதை மனதிற்கொண்டு ஒரு சிறு குழந்தையின் கபடமற்ற குணத்துடன் அவன் அருள் கோர வேண்டும். மூன்றாவதாக, தெரிந்தோ தெரியாமலோ நாள்தோறும் மனிதர்கள் புரியும் நூற்றுக்கணக்கான பிழைகளை பொறுத்தருள வேண்டி இறைவனிடம் வேண்டுகிறார். அருணகிரிநாதரும் தமது கந்தர் அனுபூதி பாடலில், என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ, சிந்தாகுலம் ஆனவை தீர்த்து எனையாள், கந்தா கதிர்வேலவனே, உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே என்று போற்றுகிறார். ஏது புத்தி ஐயா என்று தொடங்கும் திருத்தணி திருப்புகழில் அருணகிரிநாதர் முருகனிடம் சொல்லி வருந்துகிறார். முருகா, உன்னை நான் என்னுடைய தந்தையாகவும் தாயாகவும் கருதினாலும் நான் இங்ஙனம் தவிக்க வேண்டுமா? மக்களுடைய ஏளனத்திற்கு நான் ஆளாக வேண்டுமா? என்னை பார்த்து நகைப்பவர்கள் முன்னால் நீ உன் இணையடிகளை என் தலைமீது வைப்பாயாக என்று உள்ளம் உருகி வேண்டுகிறார். நாமும் நாம் செய்த பிழைகளுக்காக முருகப்பெருமானிடம் மன்னிப்பு கோரி இனி அத்தவறு நிகழாவண்ணம் நமக்கு அருள் புரியும்படி தொடர்ந்து வேண்டுவோம். முருகனருள் பெறுவோம். நாளைய நிகழ்வில் நாம் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 31ஆம் பாடல் குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 30ஆம் பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.